ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ பிறப்பால் வளர்ப்பால் நல்ல பிள்ளை. யாருக்கும் தீங்கு நினைக்காமல் அன்பால் அரவணைக்கும் உனக்கு நீ வேண்டியது, நீ ஆசைப்பட்டது இன்னும் நிறைவேறவில்லை. என் ஏன் எனக்கு இந்த நிலை என்று குழப்பத்தில் வருத்தமாயிருக்கிறாய். நீ வேண்டுவது, நீ ஆசைப்படுவதை உன் இறை சக்தியுடன் கூறுவதும் ஒரு முறை உள்ளது. ஒரு வீட்டு கட் ஒரு வீடு கட்ட வேண்டும் என்றால் அடி அடிக்கடி அடிக்கல் நாட்டி வண்ணம் தோண்டி அடித்தளம் அமைத்து என்று ஒவ்வொரு படிகளும் சரியாக அமைந்தால்தான் வீடு கண்முன்னே கம்பீரமாக இருக்கும். அதில் சுப காரியங்கள் நடக்க தெய்வ சக்தி அந்த வீட்டில் குடியிருக்க வேண்டும். இது போலத்தான் உன் வேண்டுதல்களை சரியான முறையில் சமர்க்கு சமர்ப்பிக்கும் பொழுதுதான் அது சரியாக இந்த பிரபஞ்சத்தை சென்று அடைந்து உனக்கு வெற்றியை கொண்டு வரும். உன் வேண்டுதல்களை எப்படி இறைசக்தியின் முன் வைப்பது என்பதை உரைக்கிறேன் கேள். சரியான வேண்டுதலில் முதலில் நீ தெளிவு பெற்று உறுதி செய். உனக்கு என்ன வேண்டும் என்பதில் எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக கோர்வையாக அமைத்திரு. அடுத்தடுத்து சரியான நேரம் தினசரி காலை பிரம்ம முகூர்த்தம் மூணு மணி முதல் ஐந்து மணி வரை. பிரம்மனின் மனைவி கண் விழித்து செயல்படும் நேரம் அது. உன் உறக்கம் நன்கு நன்கு விழிப்பில்லாமல் கலைந்து கொண்டிருக்கும் வேளை. அந்த வேளையில் பிரபஞ்ச சக்தியின் ஆற்றல் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உன் வேண்டுதல்களை கண்களை மூடிக்கூறு. உன் வார்த்தைகள் அனைத்தும் நேர்மறையானதாக, நம்பிக்கை உடையதாக இருக்க வேண்டும். நீ கேட்பது உனக்கு நிச்சயம் கிடைக்கப் போகிறது என்ற சந்தோஷ மனநிலையுடன் நேர்மையான வார்த்தைகளை கூறு. இதை ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து முடி. நீ வேண்டியது நிச்சயம் உன் கையில் வந்து சேரும். நாற்பத்தெட்டு நாட்கள் எந்த ஒரு காரியத்தையும் தொடர்ந்து செய்யும் பொழுது அது கைகூடி வர வேண்டியது மிகவும் நிச்சயமான ஒன்று. என்னிடம் நீ நாற்பத்தெட்டு நாட்கள் உன்னுடைய ஆசைகளை நான் சொன்னது போல் செய். நான் பார்த்து கொள்கிறேன். விரைவில் நான் நிறைவேற்றி தருகிறேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.